நல்ல ஒரு மெசேஜோட சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு.
அர்ஜுன் தாஸ் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காரு?
ஆஹ் அர்ஜுன் தாஸை வந்து வேற மாதிரி ஒரு சாக்லேட் பாய் மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். இதுல கொஞ்சம் சைலண்டா பார்க்க கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கு. பட் அவருக்கான ஸ்டோரி இது கிடையாது. டைலாக்ஸும் கம்மியா இருக்கு. பட் அர்ஜுன் தாஸுக்கு ஏத்த ஸ்டோரி இது கிடையாது. அர்ஜுன் தாஸ் வந்து ம், அது ஒரு வேற லெவல், அப்படி ஒரு மாசா அந்த மாதிரியே பார்த்தாச்சா, இந்த மாதிரி ஹோம்லி லுக்ல அப்படி பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் ஸ்டோரி சூப்பர், நல்லா இருக்கு. அவர்லாம் சொல்ல முடியாதுங்க, அவர்லாம் லெஜெண்ட், அதெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து ஆல் சைடு ஒரு நல்ல ஒரு சூப்பரான பர்ஃபார்மர். அவர் வந்தாலே நம்ம கண்ணுல இருந்து தண்ணி எல்லாம் வந்துரும், அந்த மாதிரி ஆளு. இன்னும் நிறைய ஊர்ல அந்த மாதிரிலாம் இருக்குது. அது என்ன பண்றது, நம்ம தேடி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் சில பேர் சொல்லிட்டாங்க, சில பேர் சொல்லல. இன்னும் எங்க ஊர் சைட்ல எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. Thank you.